இப்போ நம்ம ஊரை சுற்றி பார்த்தோம்னா 10 தெருவுக்கு ஒரு சாராய கடை டாஸ்மார்க் இருக்குது. உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சதுனால தான் நீங்கள் வந்து இன்னைக்கு டெல்லியில் எம்பியாக இருக்கிறீங்க பல தடவை. இவங்களுக்கு மனசாட்சி இருந்தால் ஒன்று சொல்லணும், உங்களுக்கு ஹிந்தி தெரியும். மத்திய அரசு வந்து நீங்கள் ஹிந்தி மட்டும்தான் படிக்கணும்னு எந்த இடத்துலையுமே சொல்லலை. இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்கீங்க. இப்போ வரப்போகிற எக்ஸாம்பில் வந்து சிறுபான்மையினர் தமிழ் எக்ஸாம் எழுத தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசாணையை கொடுத்துருக்கீங்க. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நேற்று எம்பி கனிமொழி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹிந்தி திணிப்பு கிருமியை வந்து நம்ம கட்டுப்படுத்த வேண்டும், நோய் கிருமியை போல நோய் தொற்றை போல ஊரெங்கும் பரவி கிடக்கிறத வந்து நம்ம தடுக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வந்து ஹிந்தியை வந்து நோய் தொற்று, அது வந்து ஒரு கிருமி, இதை வந்து ஊரு புறம் பரவிடாமல் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இப்போ நம்ம ஊரை சுற்றி பார்த்தோம்னா 10 தெருவுக்கு ஒரு சாராய கடை டாஸ்மார்க் இருக்குது. மது, கஞ்சா, மெத்தப்பட்டமைன் இதெல்லாமே வந்து சத்து வகை, அதாவது சத்து டானிக்குகள். இதை குடித்தா மக்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கூடிரும். அதனால் ஆனால் ஹிந்தி படித்தா வந்து கிருமி உடம்புல உருவாகி நோய் தொற்று பரவிடுமா. அதனால் வந்து இனிமேல் இவங்க சொல்கிற மாதிரி இவங்க அந்த வீரன் அப்படிங்கிற சாராய கடையில் இருக்கிற எல்லா டானிக்கையும் வாங்கி குடிச்சிட்டு மக்கள் வந்து தெம்பாக தைரியமாக நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு மனசாட்சி இருந்தால் ஒன்று சொல்லணும், உங்களுக்கு ஹிந்தி தெரியும், நீங்கள் ஹிந்தியில் கவிதை எழுதக்கூடிய அளவுக்கு நீங்கள் உங்கள் வல்லவர், திறமையானவங்க. நீங்கள் உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சதுனால தான் நீங்கள் வந்து இன்றைக்கி டெல்லியில் எம்பியாக இருக்கிறீங்க பல தடவை. உங்களுடைய மாறன் பிரதர்ஸுக்கு ஹிந்தி தெரியும். ஹிந்தி தெரியுங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் தயாநிதி மாறன் அவர்கள் எம்பியாகவே இருக்கிறாங்க. உங்களுடைய குடும்ப நடத்தும் அத்தனை எத்தனையோ நூற்றுக்கணக்கான ஸ்கூல், சிபிஎஸ்சி ஸ்கூல் எல்லாத்துலேயுமே வந்து மும்மொழி கொள்கை இருக்குது. ஃப்ரெஞ்சு சொல்லித்தரீங்க, ஜெர்மன் சொல்லித்தரீங்க, இத்தாலி சொல்லித்தரீங்க, ஹிந்தி மட்டும் இல்லை, அதாவது உலக அளவில் இருக்கிற பல மொழிகளையுமே வந்து நீங்கள் நடத்துகிற ஸ்கூல்களில் சொல்லி கொடுக்குறீங்க. இப்போ உங்கள் அந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்கூல்களில் வந்து வசதியானவங்க மட்டும்தான் படிக்க வைக்க முடியும். இன்றைக்கி பார்த்தோம்னா middle class, below middle class family கூட பிள்ளைகளை வந்து நல்ல முறையில் படிக்க வைக்கணுங்கிறதுக்காக கடன்பட்டு நகைகளை வந்து விற்று கூட பிள்ளைகளை கொண்டு போய் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில், ப்ரைவேட் ஸ்கூல்களெல்லாம் விடுறாங்க. ஆனால் அதவே வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கும் எல்லா ஸ்கூல்கள்லையுமே வந்து 3 லாங்குவேஜ் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல்களை தவிர. இந்த இப்போ வந்து கடன்பட்டு பிள்ளைகளை ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்க்குறவங்க இதே இங்கே வந்து ஹிந்தியோ மற்ற மொழிகளோ கவர்மெண்ட் ஸ்கூலில் சொல்லி கொடுக்கும்போது அவங்க வந்து பிள்ளைகளை இங்கே சேர்ப்பாங்க, அவங்க வந்து கடன்பட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இங்கே வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து மும்மொழி கொள்கை வந்துடும்னா நீங்கள் ஹிந்தி ஹிந்தின்னு சொல்கிறதுனால இது எல்லாருமே யாருமே ஏற்றுக்கிற மாட்டாங்க. மத்திய அரசு வந்து நீங்கள் ஹிந்தி மட்டும்தான் படிக்கணும்னு எந்த இடத்துலையுமே சொல்லலை. நீங்கள் தேர்டு லாங்குவேஜை ஏதாவது ஒன்று நீங்கள் படிங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. மலையாளம், தெலுங்கு, கன்னடம், உருது, வேறு எது வேணாலும் நீங்கள் படிங்கன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஹிந்தியை மட்டுமே வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த நமத்து போன பொரியை விற்றுக்கிட்டு இருப்பீங்க? புதுசாக ஏதாவது சொல்லுங்கள். ஏதாவது நீங்கள் மக்களை மடம் மாற்றணும்னா ஒன்று ஹிந்தியை பிடிச்சி தொங்குறீங்க, இல்லாட்டி பார்ப்பானை பிடிச்சி தொங்குறீங்க. இப்போ பார்ப்பானை பேச ஆரம்பிச்சோன்னா அத்தனை பேரும் பொறாண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இப்போ அதை விட்டு போட்டு இப்போ ஹிந்தியை பிடிச்சி தொங்குறீங்க. அதெல்லாம் நாங்கள் அந்த பழைய பஞ்சாங்கத்தெல்லாம் விட்டுருங்க, அதுக்கெல்லாம் நாங்கள் கடந்து வந்துட்டோம். எங்களுக்கு வந்து மக்களுக்கு பிள்ளைகளுக்கு ஹிந்தி வேணும், மற்ற மொழிகளையும் எங்கள் பிள்ளைய கற்கணும்ட்டு பெற்றவங்க நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம், நீங்கள் முடிவு பண்ணாதீங்க. ஒன்று யாரும் இங்கே வாய்க்குள்ளே வந்து ஹிந்தியை கரைச்சி வாயில் வந்து யாரும் இங்கே ஊற்றலை. பெற்றவங்களுக்கு தெரியும் பிள்ளைங்க என்ன படிக்கணும் எதை படிக்கணும்னு சொல்லிட்டு பெற்றவங்க முடிவு பண்ணிக்கிறட்டும், நீங்கள் இதை தலையிட வேண்டாம். முதல்ல நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு தெரியுமா? நீங்கள் நடத்தும் அத்தனை தொலைக்காட்சி 150க்கு மேற்பட்ட தொலைக்காட்சிகள் வச்சுருக்கீங்க. முதல்ல நீங்கள் ஆரம்பிங்க. நீங்கள் நடத்துகிற ஸ்கூல்களில் முதல்ல வந்து மும்மொழி கொள்கையை எடுத்துருங்க. நீங்கள் வெளி மாநிலங்களில் நடத்துகிற அத்தனை டிவி சேனல்களையும் பேன் பண்ணிடுங்க. தொடக்கம் வந்து உங்கள்கிட்ட இருந்தே ஆரம்பிக்கட்டும், அதுக்கு பிறகு நீங்கள் மக்கள்கிட்ட வரலாம். போன வருஷம் மட்டுமே மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில், ப்ரைவேட் ஸ்கூலில் பிள்ளைகளை வந்து அட்மிஷன் வந்து 5.6 லட்சம் கோடின்னு சொல்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து பிள்ளைகளுக்கு நல்ல தரமான கல்வி வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இங்கே மும்மொழி கொள்கை கொண்டு வர மாட்டேங்கிறீங்க. இருந்தாலும் 240க்கும் மேற்பட்ட ஸ்கூல்களை வந்து நீங்கள் இழுத்து மூடி வச்சிருக்கிறீங்க. அந்த ஸ்கூல்களும் சரியாக இயங்காததுனால வேறு வழி இல்லாமல் எல்லாருமே ப்ரைவேட் ஸ்கூல்களில் வந்து சேர்த்துக்கிட்டு இருக்காங்க பிள்ளைகளை. ஹிந்தி வந்தால் தமிழ் அழிஞ்சிருங்கிறதெல்லாம் நீங்கள் சொல்கிற பொய்ங்கிறத மக்கள் நாங்கள்லாம் புரிஞ்சுக்கிற ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு வடமாடு இந்தியா, அதாவது இன்னொன்று பார்த்தோம்னா ஹிந்தி வந்து நேஷ்னல் லாங்குவேஜே இல்லை. இந்தியாவில் இருக்கும் அதிகமான மக்கள் பேசக்கூடிய ஒரு மொழி தான். என்னைக்காவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஹிந்தி வந்து நம்மளுடைய தேசிய மொழின்னு எந்த இடத்துலையாவது சொல்லியிருக்காங்களா? அது வந்து ஒரு அஃபிஷியல் லாங்குவேஜ் மட்டும்தானே தவிர அதை வந்து அதிகாரப்பூர்வமாக இன்னைக்கு வரைக்குமே வந்து நம்மளுடைய மத்திய அரசு, இதற்கு முன்னாடி இருந்த அரசுமே வந்து சொல்லவே இல்லை. அதனால ஹிந்தி படித்தா அந்த மாநில மொழி அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்றதெல்லாம் சும்மா கட்டுக்கதைகள் தான். இப்போ குஜராத்தி ஆகட்டும், மகாராஷ்டிராவாகட்டும், ஒரிசா, பீகார், அங்கே எல்லாமே பார்த்தோம்னா அங்கே எல்லாரும் அவங்களுடைய தாய்மொழியைத்தான் பேசுகிறாங்களே தவிர ஹிந்தியை வந்து ஒரு அஃபிஷியல் லாங்குவேஜாக, ஒரு கனெக்டிங் லாங்குவேஜாகத்தான் வச்சுருக்கிறாங்க. ஏன்னா நாளைக்கு நம்ம வேறு மாநிலத்துக்கு போகும்போது அங்கே பேசும் மக்களுக்கு நமக்கு புரியணுங்கிறதுக்காக அந்த மக்களுமே வந்து இடையில கற்றுக்கிட்டது தான். இப்போ குஜராத்லலாம் பார்த்தோம்னா நம்ம எப்படி எங்கே போனாலுமே அவங்க தாய்மொழியில தான் பேசுகிறாங்க. நம்ம இப்போ தமிழ் மொழி பேசுகிற மாதிரி தான். ஹிந்தி வந்தால் இங்கே வந்து தமிழை அழிஞ்சிருங்கிறதெல்லாம் கட்டுக்கதை. தமிழை வளர்க்க நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க மொதல் அதை சொல்லுங்கள். உங்கள் அப்பா கொண்டு போய் நடுக்கடலில் பேனாவை நட்டு வச்சிங்களே, எழுதாத பேனாவை, அந்த பேனாவுக்கு வந்த காசில் வச்சு மக்களுக்கு எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்கலாம். அதையே நீங்கள் செய்யலை. நீங்கள் தமிழை வளர்க்க எந்த ஸ்டெப்புமே எடுக்கலை. ஆனால் வட மாநிலங்கள் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம்லாம் பார்த்தோம்னா நம்மளுடைய தமிழ் லாங்குவேஜை அவங்க ஸ்கூல்களில் வச்சுருக்காங்க. தேவாரம், திருவாசகம், இதில் திருவெம்பாவை, நாலாயிர திவ்ய பிரபந்தம் இதெல்லாம் படிச்சுட்டு பிள்ளைங்க வந்து மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பாடல்கள் எல்லாமே வந்து கடவுளை வர்ணித்து படிக்கிற மாதிரி நின்று கோயிலில் நின்று அந்த தமிழை வந்து படித்து அதை வந்து நமக்கு வந்து எடுத்து புத்தி சொல்கிற மாதிரி இருக்குது. இன்னும் அடுத்த வீடியோலாம் வரும். நாங்கள் தமிழ் தமிழ் சொல்லி கத்திக்கிட்டு இருக்கவங்க எல்லாரும் தூக்கு போட்டு சாகுற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு வடநாட்டில் இன்னைக்கு தமிழை வந்து நல்ல எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் மத்திய அரசாங்கம் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இங்கே வந்து எங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் ஹிந்தியோ மற்ற மொழியோ வந்துருச்சுன்னா நாம் நடத்துகிற ஸ்கூல்களுக்கு வந்து ஆபத்து வந்துடும், வருமானம் வராமல் போயிருங்கிற ஒரு காரணத்துக்காக வந்து நீங்கள் ஹிந்தியை வந்து தடுக்கிறீங்க. உங்களுக்கு ஹிந்தி நல்லா தெரியும், உங்கள் குடும்பத்தில் இருக்க அத்தனை பேருக்குமே ஹிந்தி தெரியும். உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சதுனால தான் நீங்கள் இன்றைக்கி அங்கே போய் எம்பியாக சென்ட்ரலில் உட்காந்துருக்கிறீங்க. அதான். ஆனால் அதே உங்கள் தொண்டனும் உங்கள் தொண்டன் குடும்பத்தில் இருக்க குழந்தைகளும் கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் ஹிந்தியோ வேறு மற்ற லாங்குவேஜோ படித்து அவங்க ஏன் ஒரு பெரிய ஆளாக வரக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுக்கு வருஷம் பூரா உங்கள் கட்சி தொண்டன் வந்து கால் கழுவி விட்டுட்டு போஸ்ட் ஓட்டிக்கிட்டு கடைசி வரைக்கும் அப்படியே சாகணுமா? இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்கீங்க. இப்போ வரப்போகிற எக்ஸாம்பில் வந்து சிறுபான்மையினர் தமிழ் எக்ஸாம் எழுத தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசாணையை கொடுத்துருக்கீங்க. இது எப்படி? ஏன் அந்த மக்களுக்கு எல்லாருமே தமிழ் படிக்கணும்ல, எதுக்கு நீங்கள் அவங்க சிறுபான்மையினருக்கு மட்டும் தமிழ் எழுத வேண்டாம் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க? இது வந்து மிகவும் ஆபத்தான விஷயம். இது எப்படி வந்து நீங்கள் ஏற்கனவே இங்கே தமிழ் ரொம்ப வந்து நலிஞ்சு போய்கிட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் அதை பற்றி யோசிக்காமல் ஓட்டு எலெக்ஷன் வர நேரத்தில் இப்படி கொடுக்கறது, இதெல்லாம் எங்கே கொண்டு போய் இந்த ஆபத்து எங்கே கொண்டு போய் முடியும்னே தெரியலை. எலெக்ஷன் டைமில் இப்படி நீங்கள் வந்து சிறுபான்மையினர் மட்டும் தமிழ் எக்ஸாம் எழுத வேணாம்னு சொல்றது ஒரு சரியான விஷயமாகவே படலை. இன்னும் பார்த்தீங்கன்னா எல்லார் மக்கள் மனத்துலையும் எங்கள் மேலே வந்து ஒரு கோபத்தை தான் அதிகப்படுத்துது. நீங்கள் செய்கிறது ஒரு சகோதரத்துவமாக இருக்க வேண்டிய நேரத்தில் எங்களை பார்த்தாலே என்னமோ விரோதி மாதிரி துரோகி மாதிரி பார்க்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் உங்களுடைய அரசியலுக்காக பண்ணுறது. இப்போ எங்கள் மக்களுக்கு தான் வந்து பேக் ஃபயர் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த விஷயம் இன்னும் எங்கள் மக்களுக்கும் தான் புரியாமல் இருக்கிறது தான் மிகவும் வேதனையாகவே இருக்குது. இப்போ பார்த்தோம்னா வருஷம் பூராமேவும் பார்ப்பானை பிடிச்சி தொங்கிக்கிட்டு ஹிந்தியை பிடிச்சி தொங்கிக்கிட்டே இருக்காதீங்க. உங்களுக்கு அப்படி ஏதாவது தெரியலை, வேற புதுசாக செய்யணும்னு சொன்னோம்னா நம்முடைய ராகுல் காந்தி பாவபாஜி திங்கிற ராகுல் காந்திகிட்ட கேளுங்க, புதுசாக என்னென்ன வந்து நம்ம மக்களை போட்டு குழப்பம் பண்ணலாம்ட்டு. அப்படி இல்லையா பானிபூரி திங்கிற பீகார்கார தேஜஸ்வி யாதவ்கிட்ட கேளுங்க, அடுத்து புதுசு புதுசாக டெய்லி நம்ம என்னென்ன பேசி ஓட்டை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என்ன பண்ணாலும் ஓட்டு வரப்போகிறது இல்லை. இன்னைக்கு நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமுமே உங்கள் கட்சிக்கு தான் பேக் ஃபயர் ஆகிக்கிட்டு இருக்கு. அது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நீங்கள் தமிழை வளர்க்குற லட்சணம் சிறுபான்மையினர் தமிழ் எக்ஸாம் எழுத வேண்டாம். பேசாமல் இப்படி சொல்லிருங்களேன், சிறுபான்மையினர் எக்ஸாமே எழுத வேண்டாம், அத்தனை பேரையும் பாஸ் பண்ணிடுறேன்னு சொல்லுங்கள். இல்லையா சிறுபான்மையினர் வந்து பள்ளிக்கூடமே போக வேண்டாம், உங்களுக்கு என்னென்ன டிகிரி வேணுமோ அந்த டிகிரிகளை நாங்கள் கொடுத்துட்றோம், அதை வாங்கி நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லுங்கள். இல்லையா சிறுபான்மையினருக்கு மாதம் மாதம் இப்படி பணம் தரோம், அதை வாங்கி வச்சுக்கிட்டு எனக்கு மட்டுமே நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு அதையும் கூட ஒரு சட்டமாக கொண்டு வந்துருங்க. ஏன்னா நீங்கள் என்ன சொன்னாலும் நம்புறதுக்கு நாங்கள் இருக்கிறோங்கிற தைரியம், அந்த தைரியத்தில் தான் நீங்கள் தமிழை வளர்க்குறோம் தமிழை வளர்க்குறோன்ட்டு இன்னைக்கு எக்ஸாமில் 10th எக்ஸாமில் சிறுபான்மையினருக்கு வந்து தமிழ் எழுதுறதுக்கு நீங்கள் விலக்கு கொடுத்துருக்குறீங்க. இந்நேரம் இந்த நீட்டு மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் யார் சொல்கிறீங்களோ அவங்க தான் தமிழ்நாட்டில் டாக்டரு. ஏன்னா இப்போவே வந்து ஒவ்வொரு எக்ஸாம் தமிழ் எழுத வேண்டாம்னு சொல்கிறவங்க நாளைக்கு எக்ஸாமே எழுதாமல் நீங்கள் வாட்டுக்கு யாரையாவது ஒரு டாக்டராக போட்டுட்டீங்கன்னா நல்ல வேளை நீட்டாவது தமிழ்நாட்டில் இருக்கேன்னு சந்தோஷப்பட்டுக்கிற வேண்டியதுதான். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.